அன்பார்ந்த ஸ்ரீ பிரிச்சுவல் ஜோதி ரெட்டி வினியவர்களுக்கு கிருஷ்ணன் புத்தாண்டு வார்த்தைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த புத்தாண்டு விஸ்வாசு வருடம் அப்படி சொல்லக்கூடிய விஸ்வா வருடம் சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம்தான் அந்த சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கும்போது ராவு கேது பெயர்ந்துடுவாங்க ராவு கேது பேர்ந்து கும்பத்தில் ராகு இருப்பார் சிம்மத்தில் கேது இருப்பார் இந்த சனீஸ்வரர் உடனடியாக உடனடியாக மாறினா பரவாயில்லையே விஸ்வாசு வருஷம் மாசி மாதம் போது தான் மாறுற மீனத்துக்கு போகிறார் அது வரைக்கும் சனியும் ராகும் சேர்ந்து ஒரு விதமான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க இத்தனையும் குருவனுடைய பாறை இருக்கிறதுனால மீனத்துக்கு போய் குரு பேர்ந்து போய்டுறார் குருவனுடைய பாறை இருக்கிறதுனால பெரிய அனுகூலம் என்னென்னா தோஷங்கள் கிளியர் ஆகிட்டே இருக்குது அதனால் நம்ம சௌரியம் ஆனாலும் சர்ப வளையை கொண்டு கொண்டு சர்ப வளையில எல்லாம் கரநாள முடக்கி வச்சுருப்பார் அந்த சனீஸ்வரர் பின்னாடி குரு என்னன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்க மாட்டேன் மிதனத்துக்கு போய்ட்டு உடனே அதிசாரத்தில் கிளம்பி நேர கடந்து வந்துடுவார் ஏன்னா பாம்பு தொல்லை தாங்கலை இந்த சிம்மத்தில் அளவுக்கு அந்த கேது மேலே பார்த்து குருவை போட்டு இம்சப்படுத்துவார் அங்கேருந்து குரு சிம்மத்தை கும்பத்தை பார்த்து தோஷத்தை போட்டினாலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுறது இதெல்லாம் வந்து அப்புறம் புதனும் சுக்கரும் போய் பாம்பை கடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம் கட்ரோல் பண்ணுறது அது கூட விழிக்கணுன்னா இந்த ஆவணி மாதத்தில் சூரியன் ஒரு மாதமாக உட்கார்ந்துட்டு இருப்பார் சிம்மத்தில் கேது நிர்மல் நிரந்தரமாக உட்காந்துருப்பான் ஒன்றரை வருஷம் கைத்தான் அவங்க நகருவாங்க ஒரு மாதம் உட்காந்து கேதுவோட ஒரு குரு சூரியன் உட்கார்ந்த என்ன ஆகுது உடனடியாக புதன் போய் மின மிதிர் இந்த உரங்கு கடவுத்து போய் உடனடியாக போய் அந்த கேது கண்ட்ரோல் பண்ணுவார் சூரியனை காப்பாற்றி காட்ட சேர்ப்பார் இதெல்லாம் நடக்கும் புது அரிசாரத்தில் போன பிறகு அவர் ஆறு மாதம் உட்காந்துட்டு திரும்பி மறுபடியும் வக்கரம் மாறி மேலே வருவார் பழையபடி மிதிர்த்து வருவார் இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா நடந்தால் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் கஷ்டப்படுறது நிறைய கொடுக்குறார் அது குரு வாரி வழங்குகிறார் அந்த முக்கியமாக சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி போய் தொடர்ந்து நம்மளை அரவணைச்சி காப்பாற்றுறாங்க இவ்வளோ நவகிரங்கள் நம்ம ஒத்துழைச்சி பண்ணியும் நமக்கு வந்து தோஷங்கள் நிறைய இருக்கிறதுனால குருவும் தோஷத்தை போக்கின்றே இருக்கார் அதனால் இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை நம்ம ஒரு காலத்தில் வளர்ந்து தானே ஆனோம் இப்படியே குண்டு சட்டில் குதிரை ஓட்ட முடியாது இல்லையா அந்த பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பார்க்காதீங்க நமக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம் இங்கே ஏதோ கொடுக்குற ஏதோ அமௌண்ட் ஏதோ சம்பளம் தீவம் ஏதோ வியாபாரம் அதிலே போதும் திருப்தியாக வாழ முடியாத அளவுக்கு நமக்கு வழி பண்ணுறார் காசுதே காசே பிரதானமாக வெளியில் வெளியே போனீங்கன்னா அவ்வளோ காசும் பாழாயிடும் சுகத்தை லைஃப்பில் அனுபவிக்க முடியாது அதனால் பகவான் என்ன செய்கிறான்னு நமக்கு தெரியாது ஆனாலும் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்க நல்லா இருப்பீங்க எந்த வித குறையும் இல்லை எல்லாம் அந்த நேரத்தில் அது கரெக்டாக நடக்கும் அது ஆச்சரியமான விஷயம் ஏன்னா குரு நல்லா இருக்காது அவ்வளோ சுலமாக குரு போக்குற ஆகலை அதனால் எல்லாத்துலையும் நிறைய நன்மைகள் நிறைய இருக்குது கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது நம்ம அறியாமையில் கோட்டை விட்டுறோம் நிம்மதியற்ற போக்கு இருக்கிறதுனால நம்ம குழப்பவாதிகள் இருக்கிறதுனால நமக்கு வி ஆர் லூசிங் அவர் சான்ஸ் எல்லாத்தையும் நம்ம கோட்டை விட்டுறோம் டைம் எளிமே நமக்கு தெரியாது அதனால் மனசில் சலனங்கள் நிறைய வரும் நிம்மதியற்ற போக்கு இருக்கும் இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மீறி குடும்பத்தை சந்தோஷம் உறவுகள் நல்ல ப பலம் கொடுக்கும் பிஸ்னஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆகும் தனம் நிறைய பெருகும் என்ன வெளிநாட்டு சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது அவ்வளோதான் நமக்கு இங்கே குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பெரிய பாகியம் கிடைக்கிறது அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே விசுவாசத்துக்குள்ளாது இந்த மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பெயர்ந்த பிறகு இன்னும் நன்னாக இருக்கும் அது வரைக்கும் கொஞ்சம் எத்தனை இருந்தாலும் சனி செவ்வாயும் முக்கியமான கர்த்தா இந்த சனின் செவ்வாயும் பாம்பலும் கேது கூட செவ்வாய் மாட்டின்ட்டுருவார் சனி சதம் பர்வனண்ட்டாக அவங்க உட்கார்ந்துருக்கான் ஸோ ராவுக்கு இது அடுத்த பயிற்சியும் ஒரு வருஷத்தில் பயிற்சி வர வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே தெளிவாக முடிவு எடுக்கணும் குழப்பம் நிறைய இருக்கும் சமயத்தில் வந்து நமக்கு எத்தனை பொறுப்புகள் வரும்னு நீங்கள் நான் பார்க்க போகிறீங்க ஏன்னா உறவுகள் மேலே அவ்வளோ பாசம் வந்து நமக்கு எங்கேருந்து நிறைய வரும் யாரும் நம்ம விட்டு கொடுக்க மாட்டாங்க நல்லா நல்லா இருக்கும் சின்ன சின்ன எல்லாம் நம்ம வந்து பெருசு படுத்த மாட்டோம் நம்மளே செஞ்சு கொடுப்போம் அத்தனை விஷயங்கள் நமக்கு டீம் ஒர்க்காக இருக்கும் விறுவிறுப்பாக போகும் ஆக்ஷன் ரீப்ளே இருக்காது அது மாதிரி இந்த வருஷத்தில் ஃபுல்லாகவே சந்தோஷமான ஆனந்தமான ஒரு அமைதியான தெளிவாக இருப்போம் வெளிவட்டாரத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு சாதகமான முறையில் நம்ம செயல்படுத்தி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றார் பகவான் அதுபோது இந்த அளவுக்கு நம்ம இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த விஷபராசினியர்களே விஸ்வாசுவாசுவர் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசி உங்கள் ராசினியர்களுக்கு எந்த மாதிரிலாம் நமக்கு அனுகூலம் கிடைக்கும் மெயின் நமக்கு முக்கியமாக குரு தான் மெயின் அடுத்து சனீஸ்வரன் குரு சுக் அது சுக்கரா பார்ட் டைம் மாதிரி அசுரர்களுக்கு தான் மேகம் போவார் நம்ம வர மாட்டுறோம் குரு முக்கியம் எல்லாருக்கும் வேணும் சுரர் அசுரர்களுக்கு அதே சமயத்தில் வந்து சூரியன் ஒரு மாதமும் ஒரு வீட்டில் இருந்துட்டு நமக்கு உட்காந்து அனுகூலம் பண்ணிடுவார் ஒரு பிரச்சனை எல்லா மாத கிரகங்கள் தான் அதிகபட்சம் பார்க்கும்போது ராகு கேது இம்சம் நம்ம தாங்க முடியாத இருக்குது பிறக்கும் போதே ராகு கேது சம்மந்தப்பட்டதில் பிறந்தது ராகுலில் போய் தலையில் உட்காந்துட்டு இருப்பான் ஜென்மத்தில் உட்காருவான் ஜென்மா ஜென்ம நட்சத்திராதிபதியோடு சாகு இருப்பான் இதெல்லாம் வந்து பூர்வ படத்தில் உட்காந்துருப்பான் இல்லைன்னா தன வீட்ல குடும்பத்தில் இதே இதை உட்காந்துருப்பார் இல்லை மூன்றாம் வீட்டில் உட்காந்தான ஏடா குடமாக பண்ணிவிடுவார் இதெல்லாம் இருக்கும்போது எக்கச்சக்கமாக லாபத்தில் உட்காந்தால் ஜீரோ ஆகிடும் இதெல்லாம் இந்த பாம்புகள் பண்ணுற கூத்து கொஞ்சம் இல்லை அந்த புதனும் சுக்கரனும் நமக்கு சேர்ந்து ஓட அப்பப்போ அடுக்கிறார் அதுவும் ஆவணி மாதத்தில் அந்த சூரியன் சிம்மத்தில் இருக்கும்போது பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு சிவத்துக்கு நான் சுகஸ்தானாதிபதி அந்த சிம்ம சூரியன் சிவத்துக்கு சிம்ம சூரியன் சுகஸ்தானாதிபதி இருந்தாலும் எல்லாருக்குமே அவன் சூரியன் வேணும் அவற்றால் எல்லாமே வருது அங்கே போய் இந்த ராகு கேது பஞ்சம்னா சிம்மத்தை கேது உட்காந்துடுறாரு ராகு கும்பத்தில் உட்காந்துடுறார் இல்லையா அதனால் வந்து என்ன விஷயம் இந்த பாதிப்புகள்லாம் சித்திரை மாதத்துலேயும் நடக்கிறது நல்லாவெலாம் குரு சித்திரை மாதத்துக்கு கடைசியில் இருக்கிற மாதிரி பேச்சு தனுஷுக்கு இதுக்கு மிதனத்துக்கு பெயர்றாரு ரொம்ப சௌகரியம் பங்குனி மாதம் போன வருஷம் பங்குனி மாதம்தான் மக்கரம் முடிஞ்சு குரு உட்கார்ந்துருக்கார் அது நிம்மதி இப்போ உட்காந்து குருவும் சுக்கரனும் ராசி பருத்தம் பண்ணிக்கிறாங்க அப்புறம் தான் மிதுனத்துக்கு போவார் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்புறம் மிதனத்துக்கு போனவனு அந்த பின்னாடி போக போக புதனும் குருவும் ராசி பண்ணி ஒரு வருஷம் அங்கே இருப்பார் ஆனால் ஒரு வருஷம் பேர் குரு அங்கே ஒரு வருஷம் வரைக்கும் இருக்குது இல்லை அதிசாரத்தில் வந்துடுறார் கடகத்துக்கு பெய்துடுறார் இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது புரியுதுங்களா அதிசாரத்தில் குரு எப்போ வரனா கடகத்தில் பெறக்கூடிய இந்த குருவான பின்னாடி எதிர்சாரத்தில் வர இப்போ இல்லை டைம் இருக்குன்னு அதனால் இந்த மாதத்து இந்த சம்பந்தப்பட்ட கடகத்தில் வந்ததுனால பெரிய அனுகூலம் என்னென்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அங்கேருந்து நேர அந்த சனீஸ்வரனை இந்த மீன சனி மீன சனீசை பிறந்துடுவார் அவர் உட்காந்து பார்த்துருவார் அப்போ பார்த்துக்கோங்க மீன சனி மீன சனி போடுறோன்னா சனீஸ்வரர் வந்து இந்த விஸ்வாசு வருஷம் மாசி மாதத்தில் மாறுறார் அது வரைக்கும் கும்பத்திலே இருப்பார் சனி ராகுவோட கும்பத்தில் இருப்பார் ராவுக்கு எது பேச்சு ஆகிறது இல்லையா அதனால் ராவோட கும்பத்தில் இருக்கும்போது அந்த செவ்வாய் மன்க்கிட்டு கடகத்திலே இருந்தாலும் ரொம்ப சௌரியம் அந்த செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு செவ்வாய் கடத்தராதிபதி அவரு உட்கார்ந்து சனீஸ்வரனை பார்க்குறாரு சனீஸ்வரன் தர்மகர்மாதிபம் கொடுக்கும் தர்மம் பர்மம் சனீஸ்வரன் பொறுப்பு சனீஸ்வரன் நன்னாக இருந்தார்னா நமக்கு உழைச்சி சம்பாதிக்கலாம் ஆரோக்கியம் இருக்கும் நமக்கு உடம்புக்கு வழி இருக்கும் எல்லோரும் சர்வீஸ் பண்ண முடியும் சந்தோஷமான வாழ்க்கையில் வாழ முடியும் இன்னொருத்தர் கை எதிர்பார்க்கணும் சனீஸ்வரர் செயலாற்று செயலாற்ற முடியாத போயிடுத்துன்னா யூஆர் டிபெண்டிங் அப்பான் சம்மடியர்ஸ் உனக்கு சரீரத்துக்கே இன்னொரு ஆள் வேணும் பார்த்துக்கோங்க அதனால் நல்லா இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் நமக்கு அப்படியே வக்கரம் வந்தாலும் புது வருஷத்தில் மாசி மாதத்து பிறகு உங்களுக்கு மீனத்துக்கு போனவொன்னு சனீஸ்வரன் ஹாப்பியாக இருப்பார் சுக்கராச்சாரியோடு இருப்பார் ஸோ மாசி மாதத்தில் இந்த மாதிரி வரும்போது நமக்கு வந்து ஒரு சில ஒரு ஆடி மாதத்து தான் கொஞ்சம் யூனிஃபார்மாக போகும் ஆவணி மாதத்தில் சூரியனோடு சாப்பிட்டு கேள்வி சாப்பிட்டுடுவார் அதனால் வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா அந்த குராச்சாரிய கடகத்தோருவர் கடகத்தில் இருந்த ச புதன் உடனடியாக போய் சூரியன் சிவத்தில் உட்காந்து கண்ட்ரோல் பண்ணுவார் இல்லைன்னா சூரியன் டல்லு தான் சூரியன் படுத்துட்டாங்கன்னா நமக்கு ஒன்றுமே கிடையாது யாரையும் நோக்கு பிராணசக்தி அதுலேருந்து தான் வருது அஞ்சு பிராணசக்தி சூரியன் தான் வருது ஜீ வீர்வாகிறது கஷ்டம் அப்படி ஒரு சூழ்நிலையில் வரக்கூடிய பட்சத்தில் உடனடியாக புதன் சுக்கரன் ரெண்டு பேருமே காலன் நாற்ப பார்க்காம உடனடியாக செஞ்சு முடிச்சிடுறாங்க அவரை கவர் பண்ணி க்ளோஸ் பாம்பை அடக்கி ஆளாங்க அதே மாதிரி தை மாதம் வரும்போது அடக்கி ஆளாரு இப்படிலாம் இருக்குது நிறைய விஷயங்கள் இருக்குது அதே மாதிரி நிறைய கேப் நடுவில் இடைவெளி இருக்குது ஹாப்பியாக வாழலாம் ஒரே சமயத்தில் இப்படி இப்போ நமக்கு சர்பங்கள் இம்சம் பண்ணுற நினச்சிக்காதீங்க அந்த காலத்தில் நமக்கு தக்க துறையாக இருந்து உடனே நமக்கு என்ன வேணும் செஞ்சு கொடுத்துட்றாங்க அதனால் நமக்கு எப்போதுமே கஷ்டகாலங்கிற ஒன்றும் இல்லை கஷ்டங்கள் வரும்போது சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருந்ததுன்னா அடுத்த நிமிஷமே நமக்கு நார்மலாக இயற்கையான நல்ல வாழ்க்கை வந்துடுது நமக்கு சாண்டில் பண்ணுறது திறமை நமக்கு அந்த நேரத்தில் சாமர்த்தியம் வந்து கொடுத்து நல்லபடியாக ஒரு சூழ்நிலையை உண்டாக்கணும் அது பண்ணுறதுக்கு தான் பகவான் நிறைய பண்ணுற இதில் என்ன ஆச்சரியமான அனுபவங்கள் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆச்சரியமான அனுபவங்கள் லைஃப்பில் வரும் பகவான் நம்மளுடைய கண்ணு முன்னாடி செயல்படுறான்றது அப்போ தான் புரிஞ்சுப்பாங்க இந்த மாதிரி அமைப்பு தான் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கும் விஸ்வாபாஸ் வருஷம் ஸோ ஒரு அச்சத்தை கொடுக்கூடிய ஒரு காலம் நிறைய வரும் பயப்படமான உடனே ரெமிடியல் ஒரு லைஃப் கிடைக்கும் உடனே கிடைக்கும் ஏதாவது மாற்றங்கள் நிறைய வாழ்க்கையில் வரும் அது உனக்கு அனுகூலமாகவோ மாறும் அதற்குள்ளே நம்ம அவசரப்பட்டுன்னு எதாவது பண்ணிவிட்டோம்னா ஆகும் அப்படி தான் டேன் டேர்னிங் பாயிண்ட் சொல்கிறாங்களே அது எப்போதும் எப்போ வரும்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி அமைப்பில் வெரி ஃபாஸ்ட்டாக எங்கள் இந்த வருஷம் போகிறதே தெரியாது அவ்வளோ அருமையாக போகும் வெளிவட்டார பழ சுற்றி ஒற்ற கொஞ்சம் மோசமான நிலைமை தான் இருக்கும் இன்னும் ரெக்யூப் பண்ணி ஆகலை அது ஒன்றும் வேர்ல்டு வார் அந்த வார் இந்த வார் சொல்லிக்கலாம் நமக்கு இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் சண்டை போட்டுன்னே இருக்குது நிலைமை தான் இருக்குது அமைதியாக வாழ்ந்து ஆனந்தமாக போகிற அளவுக்கு உள்நாட்டு பிரச்சனைகள் நான் தலை தூக்கி நிற்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய பங்கு என்ன உன் குடும்பம் நண்பர்கள் சொந்த சார்ந்தவர்கள் அது வரைக்கும் நீங்கள் பாருங்கள் புரியுதுங்களா மூக்கு நோயிட்டேன் என்ன விதம் என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும் எல்லாம் கிடைக்கும் இந்த குழந்தைகளை எச்சரிக்கையாக பழக்கிறது நல்லது இந்த என்டர்டெயின்மெண்ட் சொல்லிட்டு கலாச்சாரத்தை முடிவைக்கிற மாதிரி தான் இந்த வருஷம் நிறைய இருக்குது சர்ப்பங்கள் தலையீடு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த கலாச்சார பின்னடைவு நிறைய இருக்கும் அதுதான் நம்ம பார்த்து நம்ம வரைக்கும் பார்த்துன்னு சப்சிடி போடுறதுக்கு இந்த ஒன்றாலும் அது அழகாக பண்ணியிருக்கார் பகவான் தெய்வீக வழிபாடு நிறைய இருக்குதுக்காக வேண்டி நம்மளுடைய கர்மத்துலேயும் நம்ம வெளியில் வர முடியாது அது பகவான் நமக்கு வழியேற்ற அமைப்புகளை கொடுக்கும்போது நம்ம வெளியில் வந்துடுவோம் சுபத்தில் பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் மெயின் செல்ஃப் ஸ்டைல்டு எம்ப்ளாய்மெண்ட் பேர் பேர் அவங்களோட தொழில்நுட்பம் நிறைய இருக்கும் கலைஞர்கள் கலை தொழில் சிறு தொழில் குறுந்தொழில் அப்புறம் எஜுகேஷன் தொழில் இந்த ஆக்டிங் ட்ராமா பத்திரமும் இல்லை ஆர்டிஸ்ட்டு அந்த இல்லை அவங்க தான் அந்த இன்னோவேஷன் தொழிலுக்கு உண்டான டெக்னாலஜி சொல்கிறீங்களேன் அந்த இதெல்லாம் இன்னோவேஷன் அவங்க தான் பண்ணி பண்டு முடிப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்துலேயும் அவங்க தான் இருப்பாங்க ஏன்னா சுக்கராச்சாரர் இல்லை தாய்மை குணம் அந்த சுக்கராச்சார அந்த வீடு பொறுத்த வரைக்கும் சுக்கரெல்லாம் நம்மளால் வாழ முடியாது குரு என்ன தான் கொடுத்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த கலை படைப்புகள் படைப்பாளிகள் சொல்லக்கூடியது எல்லாமே சுக்கரன் தொடர்பு இல்லைனா முடியும் சந்திரன் வந்து சந்திரன் அந்த வீட்டில் சு விஷபத்தில் உச்சமாறுது சனீஸ்வரர் வந்து தொலாத்தல் அரிசி உச்சமான கூட பலமானால் கூட அவர் அவர் வீட்டில் மகரத்தில் செவ்வாய் உச்சமானது இப்படியே மாற்றினு வச்சுருக்காங்க செவ்வாய் அங்கே மகரத்தில் உச்சமானால் தான் நமக்கு வேண்டியதுன்னு நிறைய கிடைக்கும் தொழில் டெக்னிக் சம்மந்தப்பட்டதில் உழைப்பு கூடணும் அப்போ தான் மெருகூடும் செயல் பாருங்கள் அந்த இதெல்லாம் செவ்வாய் தான் ஆனஸ்டாய் பயங்கரம் பண்ணுவார் அந்த அளவுக்கு அந்த ஆற்றல் செவ்வாயே பண்ண மாட்டார் அந்த ஆற்றல் நம்ம உடம்பில் கொடுத்து பண்ணுவார் புரியுதுங்களா ஸோ இந்த பஞ்சபூத உடம்பு தான் அது நமக்கு நேரடியாக இவா இது மூலம் பண்ணக்கூடிய வாக்கியதும் கிடைக்கிறது தான் கோல்சாரம் வேறு ஒன்றும் இல்லை அந்த அமைப்பில் இருக்கும்போது எல்லாருக்கும் வெட்டியை வானத்தை பார்த்து உட்கார முடியாது இனிமேலாம் நல்ல ஏர்னிங்ஸ் வரும்போது காற்றுள்ளே போய் தூற்றிக்கொள் நிறைய இன்கம் வரும் டிமாண்ட் எக்ஸ்பிளாய்டேஷன் ஆண்டர் பண்ணால் ஒரு நாளைக்கு பண்ண முடியாது முதலாளிகளுடைய எக்ஸ்ப்ளாய்டேஷன் சொல்கிறாங்க இல்லையா அது இந்த வருஷம் கிடையாது உங்களுடைய உழைப்பாளருடைய ஒரு அமைப்பில் பார்க்கும்போது உழைப்பாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதனால் வந்து எப்போதும் வேலை ஜீவன் கையில் பணம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் தான் வச்சுருக்கேன் எல்லா கேட்ரிங்லேருந்து எல்லா தொழிலும் விருத்தியாகும் அத்தனை தொழிலும் விருதியாகும்போது நமக்கு என்ன உட்காந்த நேரத்தில் சம்பாதிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது அவ்வளோ அவர் சந்தர்ப்பம் கொடுக்குறாரு நம்ம சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திட்டு ஆரோக்கியம் கொடுக்குறாரு ஆரோக்கியம் கொடுக்குறா மூளை டைம்லி சிஸ்டமேட்டிக் ஒர்க் பண்ணணும்ல அந்த டைம் நெக்காஜ்வோம் கரெக்டாக அது நுட்ப புத்தி அதுவும் நமக்கு கிடைக்கிறது இதெல்லாம் நமக்கு கிடைக்கும்போது நடு நொடலில் ப்ராப்ளம் வருதுன்னா சர்ப்பங்கள் இந்த சூரியனை கபக்ஸ் பண்ணுறதுனால வந்து அது உடனே ரெ ரெடி பண்ணிடுறான் புதன் அல்லது சுக்கர் ரெண்டு பேரும் போய் ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை இத்தனை விஷயங்களில் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ அனுகூலமாக இருக்கான்னு நமக்கு புரியும் ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா அந்த கும்பல் கும்பலாக நாலு கிரா அஞ்சு கிரகம் வரும்போது சர்பங்கள் இருந்ததுன்னா யாருக்கோ போகிறது சர்பங்கள் இருந்ததுன்னா யாருக்கோ போகும் அப்படி சர்பங்கள் இல்லாத அமைப்பில் இருக்கும்போது சனீஸ்வரர் இந்த ராகு தொந்தரவுன்னால் அந்த வக்கரம் மாறுற குருவும் அப்படியா நிம்மதியாக கடகத்துக்கு அதிசாரத்தில் பிறந்தது அப்பா இந்த சர்பங்களுக்கு கண்டே படல் அப்படின்றது நல்ல ஹெல்ப் பண்ணுவார் அந்த விஷயத்தில் பார்க்கும்போது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நமக்கு கிடைக்கிறது நமக்காக வேண்டி இந்த குரு எந்த அளவு உடஞ்சிக்கிறேன்னு நான் தெரியும் அவர்கிட்ட தான் பத்திரமா சேஃப்கார்டை எல்லாம் கொடுத்துருவான் பகவான் அந்த அளவுக்கு இருக்கும்போது சூரியன் கொடுத்துருப்போம் தான் அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த வருஷம் நம்ம நாடு மட்டும்தான் வெளிநாடுலாம் கிடையாது இந்த அஸ்ட்ராலஜியே நமக்கு மட்டும்தான் அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த வருஷம் கொடுக்குறார் பன்மடங்கு கொடுக்குறார் நல்ல விருத்தி வரும் தொழில் விருத்தி வரும் எல்லாமே விருத்தி வரும் உங்களுடைய ஜீவன உங்கள் உழைப்பு நல்லபடியாக காசாகும் பலன் கொடுக்கும் என்ன விஷயங்களில் பார்க்கும்போது ஒரு மாதம் கூட பாடாது ஆவணி மாதத்தில் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அவ்வளோதான் அதே மாதிரி மகரம் மாதம் சொல்லக்கூடிய தை மாதம் கட் நம்ம நல்லாயிருக்கும் அந்த பங்குனி மாதம் வந்தோன்னா உங்களுக்கு எல்லாம் சூப்பர் இந்த வருஷம் வரும்போது இந்த மாசி மாதம் வரும்போது சனீஸ்வரர் அப்போ தான் மெதுவாக மீனத்துக்கு போகிறார் மீனத்துக்கு போனோம்னா சுக்கரார் அதுவும் சேர்ந்து கொட்டு கொட்டும் கொட்டும் ஒரே மாதத்தில் பங்குனி மாதத்துல உங்களுக்கு நிறைய கொட்டக்கூடிய அளவுச்சிருக்கார் பகவான் பங்குனி புதனும் அங்கு புதனும் போவார் புதன் இருந்து கொடுத்து புதனோட குரு ராசி பிறந்த பண்ணிப்பார் மிதுனத்துலாம் போவார் மறுபடியும் வக்கரம் ஆகி முடிஞ்சு திரும்பி மறுபடியும் மிதுனத்து போயிடுவார் மீனத்துக்கு போய் வக்கரம் முடிஞ்சு ஹாப்பியார் அது வரைக்கும் அதிசாரத்தில் போனார் குரு கடகத்தை திரும்பி மேலே வந்துடுவார் காலப்பட வேண்டியதில்லை அவ்வளோ அருமையான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளுக்கு இல்லானாலும் உடனடியாக பதில் கிடைக்கும் நமக்கு ரிசல்ட் வரணும் இல்லையா என்னத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கோர்ட்டில் போய் நீதிமன்றத்தை போயின்னு இருக்க முடியும் சொல்யூஷன் அவங்க கொடுத்தா தான் சொல்யூஷன் அதனால் சோயா பயம் கல்லர் பயம் அந்த பயம் ஜாதி நமக்கு நருந்து டாக்டர் பிடிக்கின்னு போகிறது பணம் ரொட்டேஷன் இல்லாத போய் பணத்துக்கு அழையாக காட்டு கலரம் வாங்கி அவஸ்தப்பட்டு அதெல்லாம் வந்து நூற்று தொண்ணூறு பர்சன்ட் குறைஞ்சிரும் அப்போ எப்படி அதுக்கு உறவுகள் கூடி போட்டுனா கூ கூடி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு ஒரே இல்லை சொன்ன அர்த்தம் அதுக்கு உறவுகள் கூடி வாழணும் அதுதான் நான் சொல்கிறது மெயினாக உறவுகள் சின்ன சின்ன விஷயம் சண்டை கண்டெல்லாம் போட்டுக்காது மறுபடியும் ஒரு நல்லது பிள்ளைக்கு போய் அட்டன் பண்ணுங்கள் நல்ல விசாரி கொசலம் விசாரிங்க நல்லது அப்படி ஏதோ முடிஞ்சது சர்வீஸ் பண்ணி ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் ஏதாவது நல்லது வந்துட்டே இருக்கு குடும்பத்தில் கல்யாணம் குழந்தை குட்டி போகிறது புதல் மணம் புதுசாக வேலைக்கு போகிற ஜாப் செய்கிறது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிறந்த நாள் அத்து குடும்ப தெய்வங்களுக்கு ஆராதனை போகிறது ஊருக்கு சுத்துறது இத்தனை விஷயங்கள் இருக்குது அத்தனை விஷயத்துக்கு உடம்பு முடியாதுன்னு யாரோ ஒருத்தர் கவனித்து கேள்விப்படுறது பாதிக்கப்படுறது சந்தோஷமானது பேச சுகமாக அனுபவிக்கிறது பேசப்படுறது எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் நமக்கு நிறைய கிடைக்கிறது அனுகூலம் இருக்குல்ல ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வரக்கூடிய பண்டிகைகள் சொல்லக்கூடியது விஷ விழாக்கள் அந்த மாதிரி இதெல்லாம் வரும்போது அத்தனை விஷயங்களும் கலந்துக்கிறதுக்கு மனுஷங்களையும் இல்லை ஒரு அத்து போயிருக்கு இப்படிலாம் இல்லாமல் மறுபடியும் ஒரு புனர்வு வாழ்க்கை இந்த இந்த வருஷத்தில் அவன் கொடுக்குறான் நம்மளால் முடியுமா அந்த ஒரு யுனி யுனிக் யுனிக் ப்ரொசீஜர் இந்த யுனைட்டட் சிஸ்டத்தை ஐக்கிய பாசத்தை இந்த வருஷம் நிறைய கொடுக்குறான் சமுதாயம் சமுதாய ஏற்றம் அப்படின்றிங்களே சமுதாய ஏற்றத்தை நிறைய கொடுக்குறான் அதனால் நமக்கு வந்து கலைகள் நன்னாக வருது பண்பாட்டு கலைகள் மட்டும் நன்னா அண்ணா அணுவிகளை பண்பாட்டுகள் நம்ம நாட்டில் இல்லாததாக ஆ அந்த அணுவிகளாம் விருத்தியாகவும் எழுத்துத்துறை நன்னா இப்போ எழுத்துத்துறை இல்லாத எல்லாம் அந்த இந்த பொட்டியிலே பார்த்துட்டு இருக்காங்க இந்த ஈட்டுத்துறை நன்னா பண்ணவும் நிறைய விஷயங்கள் இருக்குது நிறைய விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையில் பொக்கிஷங்கள் இருக்குது அந்த கிராமம் கிராம கிராமிய பண்பாடெல்லாம் காணாமல் போடுறது இப்போதான் மாறி வரது சித்த சித்த வைத்தியம் இதெல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் ஹோமியோபதி இதெல்லாம் இருந்தாலும் நமக்கு லம்பு லம்பாக பணத்தை கொடுத்து புண்ணாக்கின்றே இருக்க உடம்பு புண்ணாக்கிறதுக்கு லம்பு லம்பாக பணம் கொடுத்துட்டு நம்ம பந்தாகிட்டே போயிருந்தேன் வாழ்க்கையா வாழ்க்கையா அது யார் பார்த்துக்கிறது யார் சொல்கிறது யார் கடன் வாங்கி கொடுக்கறது யார் அடைக்கிறது உடம்பு அப்படியாக இருக்கிறது எவ்வளோ அலைச்சல் ஊழ்சல் இதெல்லாம் இந்த வருஷம் மட்டுப்படும் அதனால் விஷவராசியர்களுக்கு ஒவ்வொரு துறையிலையும் சாதனை பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் இருக்காங்க ஸ்போர்ட்ஸ் இருந்து எல்லாத்தையும் கலைகள் படைப்பள்ளி படைப்பாளிகள் நிறைய இருக்கிறதுனால எந்த துறைகளையும் எவ்வளோ எவ்வளோ அதுவும் சமையல் கலை எந்த கலையும் எப்போதும் ஒன்றும் உணவு முக்கியம் இல்லையா அதெல்லாம் கூட இந்த வருஷம் நிறைய அதாவது படிச்சுருக்கும் போதே முன்னாடியே பலரும் சொல்லியிருக்கேன் படிச்சின்ற காலத்திலேயே குழந்தைகள் தான் இதெல்லாம் அத்தனை விஷயத்தையும் தெரிஞ்சுக்கும் அத்தனை விஷயம் தெரிஞ்சுக்கும் ஒன்றும் பணமாகும் அத்தனை வித்தைகளும் பணமாகும் காசாகும் தன்னம்பிக்கை வாழ்க்கை நிறைய வரும் உடல் உழைப்பு கூடும் எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட உறவுகள் என்ன ரிலேஷன்ஷிப் நல்லா செழிப்பாக இருக்கும் இத்தனையும் காரணமாக இருக்கிறது சம்மந்தப்பட்டது இந்த சுக்கரனும் புதனும் தான் போய் அடிக்கடி போய் இந்த ஆபத்துகள்லருந்து காப்பாற்றுறாரு நமக்கு பொருத்தம் இல்லைனா குருவும் பாதிக்கப்படும் சனீஸ்வரும் பாதி செவ்வாயும் பாதிக்கப்படுறது அதுலேருந்து மீட்டு நம்மளை காப்பாற்றி நமக்கு வேண்டியது அந்த நேரத்தில் காலத்தை ச குறைக்காமல் ச பாழாக்காமல் நம்ம செஞ்சு கொடுக்குறாருனா நம்ம மனோந்திரம் எவ்வளோ இருக்கணும் பாருங்கள் அத்தனை வசதிகள் வாய்ப்புகளும் நம்ம பெறணும்னா நம்ம ஆரோக்கியம் எப்படி இருக்கணும் பாருங்கள் இதெல்லாம் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் சொல்லி வாழ்த்து அனுப்பிறேன்